பன்றியாய் சென்றுணரா திருவடியை திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடியை ஒரு நாமறியவோரந்தனாயாண்டு கொண்டான். ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமில்லார்க்காயிரம் திருநாமம் பாடி நாம் தெல்லேனம் கொட்டாமோ. திருவார்பெருந்தோரை மேய பிரான் என் பிறவி கருவேரறுத்த பின் யாவரையும் கண்டதில்லை. அருவாய் உருவமும் ஆய பிரான் அவன் மருவும் திருவாரூர் பாடி நாம் தெல்லேனம் கொட்டாமோ. அரிக்கும் பிரமர்க்கும் அல்லாத தேவர்கட்கும் தெரிக்கும்படி தன்றி நின்ற சிவம் வந்து நம்மை உருக்கும் பணி கொள்ளும் என்பது கேட்டுலகமெல்லாம் சிரிக்கும் திறம் பாடி தெல்லேனம் கொட்டாமோ. அவமாய தேவர் அவகதியில் எழுந்தாமே பமாயம் காத்தென்னை ஆண்டு கொண்ட பரஞ்சோதி. நவமாய செஞ்சோடர் நல்குதலும் நாம் ஒளிந்து சிவமானவா பாடி தெல்லேனம் கொட்டாமோ. அருமந்த தேவர் அயன் திருமார்க்கரிய சிவம் ஒரு வந்து போதலத்தோர் உகப்பெய்த கொண்டருளி கருவந்து வீழ கடைக்கணிந்த நுளம்புகுந்த திருவந்தவா பாடி தெல்லேனம் கொட்டாமோ. அரையாடு நாகம் அசைத்த பிரணவனியின் மேல் வரையாடு மங்கை தன் பங்கொடும் வந்தாண்ட திரும் உரையாட உள்ளொளியாட ஒன்மா மலர் கண்களில் நீர் திரையாடு மா பாடி தெல்லேனம் கொட்டாமோ. ஆவா அரிய என் இந்திரன் வானோர்க்கரிய சிவன் வாவா என்றென்னையும் பூதலத்தை வழி தாண்டு கொண்டான். பூவாரடிச்சுவடு என் தலைமேல் பொறித்தழுமே தேவானவா பாடி தெல்லேனம் கொட்டாமோ. கரங்கோலை போல்வதுவோர் காயப்பிறப்போடிறப்பென்னும் அறம்பாவம் என்றிரண்டு அச்சம் தவிர்த்தென்னை ஆண்டு கொண்டான். மறந்தேயும் தன் கழல் நான் மறவா வண்ணம் நல்கிய திறம்பாடல் பாடினாம் தெல்லேனம் கொட்டாமோ. கல்நாருரித்தென்ன என்னையுந்தன் கருணையினால் பொன்னார் கழல் பணித்து ஆண்டபிரான் புகழ் பாடி மின்னேர் நுடங்கிடை செந்து வருவாய் வெண்ணகையீர் தென்னா தென்னா என்று தெல்லேனம் கொட்டாமோ. கனவேயும் தேவர்கள் காண்பரிய கனை கழலோன் புனவேயனவளை தோழியோடும் புகுந்தருளி நனவே என்னை பிடித்து ஆட்கொண்டவனயந்து நெஞ்சம் சினவேற் கண்ணீர் மல்க தெல்லேனம் கொட்டாமோ. கயல் மாண்ட கண்ணீதன் பங்கன் என்னை கலந்தாண்டலுமே அயல்மாண்டு அருவினை சுற்றமும் ஆண்டவனியின் மேல் மயல் மாண்டு மற்றுள்ள வாசகமாண்டென்னுடைய செயல் மாண்டவா பாடி தெல்லேனம் கொட்டாமோ. முத்திக்குலன்று முனிவர் குலம் நனிவாட அத்திக்கருளி அடியேனை ஆண்டு கொண்டு பத்திக்கடலுள் பதித்த பரஞ்சோதி தித்திக்குமா பாடி தெல்லேனம் கொட்டாமோ. பார்ப்பாடும் பாதாளர் பாடும் விண்ணோர் தம் பாடும் ஆர்ப்பாடும் சாரா வகையருளி ஆண்டு கொண்ட நேர்பாடல் பாடி நினைப்பரிய தனி பெரியோன் சீர்பாடல் பாடி நாம் தெல்லேனம் கொட்டாமோ. மாலே பிரமனே மற்றொழிந்த தேவர்களே நூலே நுழை வரியா நுண்ணியனாய் வந்தடியேன். பாலே புகுந்து பரிந்துருக்கும் பாவகத்தால் சேலேர் கண்ணீர் மல்க தெல்லேனம் கொட்டாமோ.
உருகிப் பெருகி உளங்குளிர முகந்து கொண்டு பருகற்கினிய பரங்கருணை தடுங்கடலை மருவித் திகழ்தென்னன் வார்கழலே நினைந்தடியோம் திருவைப் பரவினாம் தெள்ளேணம் கொட்டாமோ. புத்தன் புரந்தராதியர் அயன்மால் போற்றி செய்யும் பித்தன் பெருந்துறை மேய பிரான் பிறப்பறுத்த அத்தன் அணி தில்லை அம்பலவன் அருட்கழல்கள் சித்தம்புகுந்தவா தெள்ளேணம் கொட்டாமோ. உவலைச் சமயங்கள் ஒவ்வாத சாத்திரமாம் சவலைக் கடலுளனாய் கிடந்து தடுமாறும் கவலை கெடுத்து கழலிணைகள் தந்தருளும் செயலைப் பரவினான் தெள்ளேணம் கொட்டாமோ. வான்கெட்டு மாருதமாய்ந்து அழல் நீர் மண்கெடினும் தான் கெட்டல் இன்றி சலிப்பறியா தன்மையனுக்கு உன்கெட்டு உயிர்கெட்டு உணர்வு கெட்டென் உள்ளமும் போய் நான் கெட்டவா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. விண்ணோர் முழு முதல் பாதாள தார்வித்து மண்ணோர் மருந்த என் மாலுடைய வைப்படியோம் கண்ணார வந்து நின்றான் கருணை கழல் பாடி தென்னா தென்னா என்று தெள்ளேணங்கொட்டாமோ. குளம்பாடி கொக்கிரகும் பாடி கோள்வளையால் நலம்பாடி நஞ்சுண்டவா பாடி நாள்தோறும் அலம்பார் புனல் தில்லை அம்பலத்தை ஆடுகின்ற சிலம்பாடல் பாடினாம் தெள்ளேணம் கொட்டாமோ. சிலம்பாடல் பாடினாம் தெள்ளேணம் கொட்டாமோ.
திருச்சிற்றம்பலம். குருவருளாலும் திருவருளாலும் மணிவாசகப் பெருந்தகை அருளிச் செய்த கருவாசம் போக்கும் திருவாசகம் எட்டாம் திருமுறையை தொடர்ந்து பொருளோடு சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்று 11 திருத்தெள்ளேணம் தில்லையில் அருளியது சிவனோடு அடைவு. தெளிந்த ஓசையோடு கூடிய படகம் என்னும் இன்னிசைக் கருவியை பாடி இசைத்தல் தெள்ளேணம் எனப்படும். தெய்வத்தன்மை பொருந்திய பாட்டு ஆதலால் திருத்தெள்ளேணம் என்று பெயர் பெற்றது. இதனை மகளிர் விளையாட்டுகளில் ஒன்று என்பர். சிவனோடு அடைவு என்பது சிவபெருமானிடம் அடைந்து ஒடுங்கி நிற்றல் என்று பொருள் தரும்.
திருமாலும் பன்றியாய்ச் சென்று உணராத் திருவடியை ஒருநாம் அறிய ஓர் அந்தணனாய் ஆண்டு கொண்டான். ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமில்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ. தேவர்களில் சிறந்த திருமால் கூட பன்றி உருவெடுத்து நிலத்தை பிளந்து போய் அறிய முடியாத திருப்பாதங்களை உடையவன் இறைவன். அவன் தன் திருவடி மலரினை நாம் உருவமாக கண்ணால் பார்க்கும்படி ஒரு அந்தணனாய் உருவெடுத்து வந்து ஆட்கொண்டு அருளினான். அவன் ஒரு பெயரும் ஒரு வடிவமும் ஒரு தொழிலும் இல்லாதவன். அத்தகைய இறைவனின் ஆயிரம் திருநாமங்களை கூறி நாம் தெள்ளேணம் கொட்டுவோமாக. திருவார் பெருந்துறை மேயபிரான் என் பிறவி கருவேர் அறுத்த பின் யாவரையும் கண்டதில்லை. அருவாய் உருவமும் ஆயபிரான் அவன் மருவும் திருவாரூர் பாடினாம் தெள்ளேணம் கொட்டாமோ. மேன்மை பொருந்திய திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள பெருமான் என் பிறவிக்கு மூலமாக இருக்கின்ற வேரினை அறுத்தவன். பின்னர் அவனைத் தவிர வேற ஒருவரையும் பிறரொருவரையும் நான் பார்த்ததில்லை. ஆதலில் உள்ளத்தில் அருவமாயும் புறத்தே உருவமாயும் நின்று அருள் செய்கின்ற அவன் எழுந்தருளியிருக்கின்ற திருவாரூரை பாடி நாம் தெள்ளேணம் கொட்டுவோமாக. மூன்றாவது பாடல். அரிக்கும் பிரம்மருக்கும் அல்லாத தேவர்கட்கும் தெரிக்கும் படித்தன்றி நின்ற சிவம் வந்து நம்மை உருக்கும் பணிகொள்ளும் என்பது கேட்டு உலகமெல்லாம் சிரிக்கும் திறம்பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. திருமாலுக்கும் பிரம்மதேவனுக்கும் அவர்களை தவிர மற்றைய ஏனைய தேவர்களுக்கும் தெரிவிக்கும்படியான நிலைமையை இன்றி அப்பால் நின்ற பரசிவன் தாமே எழுந்தருளி வந்து நம் மனம் உருகச் செய்தவன். என்னை அடிமை கொண்டான் என்று நாம் சொல்லுவதை கேட்டு உலகத்தவரெல்லாம் நகைக்கும்படியான நிலைமையை பாடி தெள்ளேணம் கொட்டுவோமாக என்று மூன்றாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. நான்காவது பாடல். அவமாய தேவர் அவகதியில் அழுந்தாமே பவமாயம் காத்து என்னை ஆண்டு கொண்ட பரஞ்சோதி நவமாய செஞ்சுடர் நல்குதலும் நாம் ஒளிந்து சிவமான வாப்பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. பயனற்ற தேவர்களின் அற்ப இன்பந்தரும் பதங்களில் தங்காமல் பிறவி என்னும் மயக்கத்தினின்று காத்தவன் என்னை ஆண்டு அருளிய மேலான ஒளி வடிவினன், புதுமையும் செம்மையும் மிக்க மேலான ஞானத்தை அருளியவன், நம்முடைய தன்மையானது கெட்டு ஒழிய சிவமாம் தன்மை எய்திய விதத்தினை பாடி தெள்ளேணம் கொட்டுவோமாக என்று நான்காவது பாடல் அருள் செய்கின்றார் பெருந்தகை. ஐந்தாவது பாடல். அருவந்த தேவர் அயன் திருமார்க்கு அரிய சிவம் உருவந்து பூதலத்தோர் உகப்பெய்தி கொண்டருளி கருவந்து வீழக் கடைக்கணிந்து என் உளம்புகுந்த திருவந்த வாப்பாடி தெள்ளேணம் கொட்டாமோ.
அமுதத்தை உண்ட தேவர்களான பிரம்மன், திருமால் போன்றவர்கள் காண்பதற்கு அரியவன் சிவபெருமான். அவன் ஞானாசிரியனாக திருவுருவம் கொண்டு வந்தான். இந்த நிலவுலகத்தில்லோர் மகிழ்வு எய்தும்படி என்னை அடிமை கொண்டு அருளினான். கடைக்கண்ணால் பார்த்து அருளி என் பிறவிக்கு காரணமாகிய வினை தொடர்பு எரிந்து விழும்படியாகச் செய்தவன். என் மனத்தே புகுந்த திரு அருட்செல்வம் அவன் வந்து அந்த ஆட்கொண்ட முறையை பாடி நாம் தெல்லேனம் கொட்டுவோமாக என்று ஐந்தாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. ஆறாவது பாடல். அரையாடு நாகம் அசைத்த பிரான் அவனியின் மேல் வரையாடு மங்கை தன் பங்கொடும் அந்த ஆண்டத்திறம் உரையாட உள்ளொளியாட ஒன்மாமலர் கண்களில் நீள் திரையாடு மாபாடி தெல்லேனம் கொட்டாமோ. திருமால், பிரம்மன், இந்திரன் மற்றைய தேவர்களாகிய இவர்களுக்கு அடைவதற்கு அரிய முழு முதற் கடவுளாகிய சிவபெருமான் அவன் வருக வருக என்று ஒன்றுக்கும் பயனில்லாத என்னை அழைத்து நில உலகத்தின்கண் ஆட்கொண்டு அருளினான். அவன் தன் தாமரை மலர் போன்ற திருவடி அடையாளங்களை என் தலைமேல் பதிவித்த அளவிலே யான் தெய்வத்தன்மை அடைந்தேன். அத்திறத்தை பாடி நாம் தெல்லேனம் கொட்டுவோமாக என்று ஏழாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. எட்டாவது பாடல். கரங்கோலை போல்வதுவோர் காயப்பிறப்போடு இறப்பென்னும் அறம் பாவம் என்று இரண்டு அச்சம் தவிர்த்து என்னை ஆண்டு கொண்டான். மறந்தேயும் தன் கழல் நான் மறவா வண்ணம் நல்கிய அத்திறம் பாடல் பாடினாம் தெல்லேனம் கொட்டாமோ. காற்றில் சுற்றுகின்ற ஓலை காற்றாடி போன்ற உடம்பினை சார்பாக பிறப்பு இறப்பு தோற்றத்திற்கு காரணமாகிய நல்வினை தீவினை என்னும் இரண்டு அச்சங்களையும் நீக்கியவன் என்னை ஆட்கொண்டு அருளிய பெருமான். பாவங்கள் தேய்வதற்கு காரணமாக தன் பாதங்களை நான் என்றும் மறக்காதபடி அருளியவன். அந்த சிறப்பினை பாடலாக பாடி நாம் தெல்லேனம் கொட்டுவோமாக என்று எட்டாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை.
உரித்தன்ன என்னையுந்தன் கருணையினால் பொன்னார் கழல் பிணைத்து
ஒன்பதாவது பாடல். ஆண்டபிரான் புகழ் பாடி மின்னேர் நுடங்கிடை செந்துவர்வாய் வெண்ணகையிற் தென்னா தென்னா என்று தெல்லேனம் கொட்டாமோ. மின்னலைப் போன்று துவள்கின்ற இடையினையும் சிவந்த பவளம் போன்ற வாயினையும் வெண்மையான பற்களையும் உடைய பெண்களே, கல்லில் நார் உரித்தாற்போல வலிமையான மனதையுடைய என்னையும் தனது கருணையினால் பொன் போன்ற தன் திருவடிகளை வணங்கச் செய்து ஆட்கொண்டு அருளிய பெருமான் அவனுடைய புகழைப் பாடி தெல்லேனம் கொட்டுவோமாக என்று ஒன்பதாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்போது 10வது பாடல். கனவேயும் தேவர்கள் காண்பரிய கனைக்கழலோன் புனவே அனவலை தோழியோடும் புகுந்தருளி நனவே எனைப்பிடித்து ஆட்கொண்டவா நயந்து நெஞ்சம் சினவேற் கண்ணீர் மல்க தெல்லேனம் கொட்டாமோ. கனவில் கூட தேவர்கள் அறிய ஒண்ணாத வீரக்கழலை அணிந்த திருவடிகளை உடையவன் காட்டு மூங்கில் போன்ற வளையல் அணிந்த தோளினையுடைய உமாதேவியோடு நில உலகத்தில் எழுந்து அருளியவன். நான் விழித்திருக்கும் போதே என்னை கைப்பற்றி ஆண்டு அருளியவன். அவ்வாறு அவன் அருளிய விதத்தை அன்பு கூர்ந்து சினமிக்க வேல் போன்ற கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகும்படி நாம் பாடி தெல்லேனம் கொட்டுவோமாக என்று 10வது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. 11வது பாடல். கயல்மாண்ட கண்ணிதன் பங்கன் எனை கலந்து ஆண்டலுமே அயல்மாண்டு அருவினை சுற்றமும் ஆண்டு அவனியின் மேல் மயல்மாண்டு மற்றுள்ள வாசகமாண்டு என்னுடைய செயல்மாண்ட வாப்பாடி தெல்லேனம் கொட்டாமோ. கயல் மீன் போன்ற சிவந்த கண்களையுடைய உமாதேவியை பக்கத்தில் உடையவன், என்னை கலந்து ஆண்டு அருளியவன். அதனால் எனக்கு யாரும் அயலார் என்ற தன்மை இல்லை. அரிய வினையினால் வந்த உறவினர் என்பவரும் இல்லை. உலகத்தில் உள்ள மயக்கம் அகன்றது. இறைவன் திருநாமம் அன்றி பிறவற்றை பேசும் பயனற்ற சொற்கள் நீங்கியது. எளியேன் செயலால் ஏதும் நிகழுமானால் அது என் செயலுமன்று. இந்நிலையில் நான் நின்றதை பாடி தெல்லேனம் கொட்டுவோமாக என்று பெருந்தகை 11வது பாடலில் அருளி செய்கின்றார். 12வது பாடல். முத்திக்கு உழன்று முனிவர் குலாம் நனிவாட அத்திக்கு அருளி அடியேனை ஆண்டு கொண்டு பத்திக்கடலில் பதித்த பரஞ்சோதி தித்திக்கும் ஆபாடி தெல்லேனம் கொட்டாமோ. முனிவர் கூட்டங்கள் வீடு பேறு பெறுவதற்கு அலைந்து மிகவும் வாடி வருந்தி நின்றார்கள். முன்னொரு காலத்தில் யானைக்கு அருள் செய்தவன் அடியேனை ஆட்கொண்டு அருளியவன். பத்தியாகிய கடலில் அழுந்தச் செய்த மேன்மை மிக்க ஒளி வடிவினன். அவன் எமக்கு இனிக்கும் வகையினை பாடி தெல்லேனம் கொட்டுவோமாக என்று 12வது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. 13வது பாடல். பார்ப்பாடும் பாதாளர் பாடும் விண்ணோர் தம்பாடும் ஆர்ப்பாடும் சாரா வகையருளி ஆண்டு கொண்ட நேர்பாடல் பாடி நினைப்பரிய தனிப்பெரியோன் சீர்பாடல் பாடி நாம் தெல்லேனம் கொட்டாமோ. மண்ணுலகத்தவர் பக்கமும் கீழ் உலகத்தவர் பக்கமும் தேவர் உலகத்தவர் பக்கமும் வேறு எவ்வுலகத்தினர் பக்கமும் போய் சென்றடையாத வகையாக இருப்பவன் என்னை ஆட்கொண்டு அருளிய இறைவனாகும். அவனது பெருமையை பாடலாக பாடி நினைத்ததற்கரிய ஒப்பற்ற அப்பெரியோனது சிறப்பினை புகழுவதாக உள்ள பாடலை பாடி நாம் தெல்லேனம் கொட்டுவோமாக என்று 13வது பாடல் அருளி செய்திருக்கின்றார் பெருந்தகை. 14வது பாடல். மாலே பிரமனே மற்றொழிந்த தேவர்களே நூலே நுழைவரியாய் நுண்ணியனாய் வந்து அடியேன் பாலே புகுந்து பரிந்து உருக்கும் பாவகத்தால் சேலேர் கண் நீர் மல்க தெல்லேனம் கொட்டாமோ. திருமாலும் பிரம்மதேவனாலும் ஏனைய தேவர்களாலும் ஞான நூல்கள் போன்றவற்றாலும் புகுந்து அறிந்து கொள்ள முடியாதவன், நுட்பமாக வந்து என்னுள் புகுந்தவன், என்பால் இரக்கம் கொண்டு என் உள்ளத்தை உருக்குகின்ற இயல்பினன், சேல்மீன் போன்ற அழகிய கண்களில் நீர்மல்க கருணைமிக்க அப்பெருமானை பாடி நாம் தெல்லேனம் கொட்டுவோமாக என்று 14வது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்போது 15வது பாடல். உருகி பெருகி உளம்குளிர முகந்து கொண்டு பருகற்கு இனிய பரம்கருணை தடங்கடலை மருவி திகழ்தென்னன் வார்கழலே நினைந்தடியோம் திருவை பரவினாம் தெல்லேனம் கொட்டாமோ. உடலானது பூரிக்கவும் நெஞ்சம் குளிரவும் குடிப்பதற்கு மிகவும் இனிமையான கருணை கடலாகிய பெருமான் பெரிய பாற்கடல் போன்றவன், அடியேனது செல்வமாக உள்ளவன், அழகு பொருந்தி விளங்குகின்ற நீண்ட திருவடிகளை உடைய தென்னன், அந்த பெருமானுடைய திருவடிகளை எண்ணி புகழ்ந்து நாம் தெல்லேனம் கொட்டுவோமாக என்று 15வது பாடல் அருளி செய்திருக்கின்றார் பெருந்தகை. இப்போது 16வது பாடல். புத்தன் புரந்தராதி அயன்மால் போற்றி செய்யும் பித்தன் பெருந்துறை மேயபிரான் பிறப்பறுத்த அத்தன் அணிதில்லை அம்பலவன் அருட்கழல்கள் சித்தம் புகுந்தவா தெல்லேனம் கொட்டாமோ. புதுமையுடையவன் இந்திரன் முதலான தேவர்களும் பிரம்மன்களும் திருமாலும் வணங்குகின்ற பித்தன் திருப்பெருந்துறையில் எழுந்தருளியிருக்கும் பெருமான், என் பிறவித் தலையை நீக்கிய அப்பன், அழகிய தில்லையில் திருநடனம் புரியும் அம்பலக்கூத்தன், திருவருளே வடிவான அவனுடைய அழகிய திருவடிகள் என் உள்ளத்தில் புகுந்த விதத்தினை பாடினாம் தெல்லேனம் கொட்டுவோமாக என்று 16வது பாடல் அருளி செய்திருக்கின்றார் பெருந்தகை. 17வது பாடல். உவலைச் சமயங்கள் ஒவ்வாத சாத்திரமாம் சவலை கடலுளனாய் கிடந்து தடுமாறும் கவலை கெடுத்து கழல் இணைகள் தந்தருளும் செயலைப் பரவினாம் தெல்லேனம் கொட்டாமோ. பொய்யான சமயங்களும் அறிவிற்கு பொருத்தமில்லாத சாத்திரங்களும் ஆகிய குழப்பமான கடலில் விழுந்து மெலிவுற்று தடுமாறுகின்ற என் துன்பத்தை போக்கியவன், தனது இரண்டு திருவடிகளையும் கொடுத்து அருள் செய்கின்ற அவன், அவனுடைய திருவருட் செயலை வாழ்த்தி நாம் தெல்லேனம் கொட்டுவோமாக என்று 17வது பாடல் அருளி செய்திருக்கின்றார் பெருந்தகை. 18வது பாடலை பார்ப்போம். வான்கெட்டு மாருதமாய்ந்து அழல் நீர் மண் கெடினும் தான் கெட்டல் இன்றி சலிப்பறியா தன்மையனுக்கு ஊன்கெட்டு உயிர்கெட்டு உணர்வு கெட்டு என் உள்ளமும் போய் நான் கெட்ட வாப்பாடி தெல்லேனம் கொட்டாமோ. ஆகாயம் அழிந்து காற்றும் ஒடுங்கி தீயும் நீரும் மண்ணுலகம் அழிந்து போனாலும் தான் மட்டும் அழிவில்லாதவன், தளர்வில்லாத பெருமான். அவன் பொருட்டு என் உடம்பு அழிந்து ஆவி அடங்கி அறிவு ஒடுங்கி என் மனம் அழிந்து தற்போதமும் கெட்ட விதத்தை பாடி நாம் தெல்லேனம் கொட்டுவோமாக. தற்போதம் கெடுதல் என்பது சிவபோதமே, சீவபோதத்தில் அடங்குதலாம்.
என்று 18வது பாடல் அருளி செய்திருக்கின்றார் பெருந்தகை. 19வது பாடல். விண்ணோர் முழு முதல் பாதாளத்தார் வித்து மண்ணோர் மருந்தையன் மாலுடைய வைப்படியோம் கண்ணார வந்து நின்றான் கருணை கழல்பாடி தென்னா தென்னா என்று தெல்லேனம் கொட்டாமோ. தேவர்களும் முழுமுதற் தன்மையான கடவுள், தேவர்களுக்கு முழு முதற் தன்மையான கடவுள் கீழுலகிற்கு விதை போன்ற மூல காரணனாவான். மண்ணுலகத்தவரும் அமுதம் போன்று இருக்கக்கூடியவன். பிரம்மதேவனும் திருமாலும் தேடி வைத்த நிதி போன்றவன். அடியோங்களாகிய நாங்கள் கண்ணார காணுமாறு எழுந்தருளி வந்து நின்றான். அத்தகையவனுடைய அருட்பாதங்களை பாடி தென்னா தென்னா என்று தெல்லேனம் கொட்டி நாம் அவனுடைய திருப்புகழை பாடுவோமாக என்று 19வது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இறுதி பாடல் 20வது பாடல். குலம்பாடி கொக்கிரகம்பாடி கோல்வளையால் நலம்பாடி நஞ்சுண்டவா பாடி நாள்தோறும் அலம்பார் புனர்த்தில்லை அம்பலத்தை ஆடுகின்ற சிலம்பாடல் பாடி நாம் தெல்லேனம் கொட்டாமோ. நாள்தோறும் இறைவனது மேன்மையை பாடுவோம். அவன் தலையில் சூடியுள்ள கொக்கு மந்தாரை போன்ற பூவை பாடுவோம். உமாதேவியினுடைய அழகை பாடுவோமாக. அவன் நஞ்சையுண்ட தன்மையினை பாடுவோமாக. ஒலிக்கின்ற நீர் சூழ்ந்த தில்லை அம்பலத்தில் ஆடுகின்ற இறைவனது திருவடி சிலம்பினது ஓசையை பாடுவோம். அவ்வாறு பாடினாம் தெல்லேனம் கொட்டுவோமாக என்று 20வது பாடல் அருளி செய்திருக்கின்றார் பெருந்தகை. திருத்தெல்லேனம் நிறைவுற்றது. தொடர்ந்து நாம் திருச்சாழல் 12 தொடர்ந்து நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் நம்மளது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.